ஜமால் RS மங்கலத்திலிருந்து கேட்குறாங்க, நான் வேலை செய்யும் கடைக்கு வாடிக்கையாக வரும் தமிழர் இந்து சகோதரர் மலேசியா பிரஜை ஒருவர் பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். நான் கூறினேன், பாவம், அவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்துக்காக போராடுகிறார்கள். இஸ்ரேல் கொடுங்கோலர்கள் நிலத்தை அபகரித்தது மட்டுமில்லாமல் மக்களை கொத்து கொத்தாக கொள்கிறார்கள் என்று கூறினேன். அதற்கு அவர் சொன்னார், இதற்கு வருத்தப்படுகிறீர்களே, ராஜபக்சே இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த போது அப்போது பாலஸ்தீன பிரதமராக இருந்த மஹமூத் அப்பாஸ் நீங்கள் செய்தது சரிதான் என்று பாராட்டினாரே, அது சரியா என்று கூறிவிட்டு அவர்கள் அனைவரும் கொல்லப்படுவது சரிதான் என்று கூறினார். இது பற்றி விளக்கம் சொல்லி கேட்குறாங்க. இப்படி இது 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 பொய்யுங்க. இது ஒரு அவதூறு. மஹமூத் அப்பாஸ் மேலே இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கவும் இல்லை, அது மாதிரி அவர் சொல்லவுமே இல்லை. இலங்கையில் கொல்லப்படுறது நியாயம் அப்படின்னு மஹமூத் அப்பாஸ் சொன்னதாக இது என்னன்னு கேட்டால், இந்த இந்துத்துவ சிந்தனை உடையவர்கள் தங்களுடைய கருத்துக்களை நிலைநாட்டுவதற்காக பொய்யாக பல கருத்துக்களை மக்கள் மத்தியில் இட்டுக்கட்டி உருவாக்கி பரப்பி விடுவது வழக்கம். அது புத்தகம் புத்தகமாக போடுற அளவுக்கு இருக்கிறது. அப்படி புத்தகங்கள்லாம் கூட வந்திருக்கிறது. இவங்க எவ்வளவு பொய்களை இதுவரைக்கும் தங்களுடைய கருத்துக்கு ஆதரவாக எவ்வளவு பொய்களை இட்டுக்கட்டி உருவாக்கி மக்கள் மத்தியில் புழக்கத்தில் விட்டுருக்கிறாங்க என்று ஒரு பெரிய லிஸ்டே இருக்கிறது, நூல்களும் இருக்கிறது. அந்த மாதிரி வெளியிடப்பட்ட சொல்லப்பட்ட அந்த பொய்களில் ஒரு பொய்யை நம்பி உங்களுடைய நண்பர் வந்து சொல்லியிருக்கணும். ஒன்று அவரே அதை உண்டாக்கி இருக்கிறவரா இருக்கணும், இல்லை அவர் அப்படிப்பட்டவர் இல்லை, அவர் நண்பர் நல்லவர், அப்போ அவர் வந்து அவர் கேட்ட தகவலை தான் சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால் அவருக்கு அந்த மாதிரி பொய்யான தகவலை கொண்டு போய் அவங்க சேர்த்துருக்கணும். அதை உண்மை என்று நம்பி அவர் சொல்லியிருப்பாரே தவிர நிஜமா மஹமூத் அப்பாஸுடைய வரலாற்றுலையோ ராஜபக்சேயுடைய வரலாற்றுலையோ அவங்க ஒரு கட்டத்திலையும் இந்த மாதிரியான செய்திகள் பரிமாறிக்கொள்ளப்பட்டது பேசப்பட்டதாக எந்த செய்தியும் கிடையவே கிடையாது. இது உருவாக்கப்பட்டது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் நல்லா கவனிங்க, இதில் ஒரு பேச்சுக்கு மஹமூத் அப்பாஸ் சொன்னதாகவே வச்சுக்கோமே, அங்கே வந்து தமிழர்கள் கொல்லப்படுவது சரி அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் என்று ஒரு வாதத்துக்கு சரின்னு வச்சுக்கிட்டா, இவர் அது மாதிரி சொன்னதுக்காக வேண்டி இருக்கிற பாலஸ்தீனர்ல இருக்கிறவங்களையெல்லாம் கொல்றது சரியாயிருமா? ஒரு ஆள், ஒரு தலைவர், ஒரு லீடரு, ஒரு பிரதமர், அவர் தப்பு செஞ்சாருன்னா அந்த தப்புக்கான தண்டனை அவருக்கு தானே கொடுக்கணும். அவர் ஊர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் கொடுத்தீங்கன்னா, குடிமக்கள் அத்தனை பேருக்கும் கொடுத்தீங்கன்னா, மோடி தப்பு பண்ணார் என்பதற்காக வேண்டி இந்தியாவில் இருக்கிற எல்லாத்தையும் கொல்லலாம், இது மாதிரி மோடி சொல்லிட்டாருன்றதுக்காக வேண்டி யாரையோ பார்த்து எங்கேயோ பார்த்து சொல்லிவிட்டார் அதான் ஜனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டார் என்பதற்காக வேண்டி இந்தியாவில் இருக்கிற எல்லா குடிமக்களையும் கொல்லலாம்னு ஒருத்தர் சொன்னால் அது அறிவுடையதா ஏற்றுக்குவோமா நம்ம?
அது ஒரு நீதி நியாயம் வேண்டாமா? தப்பு எவன் செஞ்சாலும் அவனைத்தானப்ப தண்டிக்கணும். தப்பு செய்யாத ஒருத்தனை போய் நீங்க தண்டனை கொடுத்தீங்கன்னா எப்படி ஏற்புடையது இல்லையே? அந்த அடிப்படையில் யோசிச்சாலும், நியாய அநியாயங்களின் அடிப்படையில் யோசிச்சாலும் அவர் சொல்லக்கூடிய வாதம் ஏற்புடையதில். பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுவதற்கு எந்த நியாயமும் இல்லை. அவங்களுடைய சொந்த நிலத்துக்காக தான் அவங்க போராடுறாங்க. அவர் தப்பா சொல்லியிருந்தா அவருக்கு தான் தண்டனை கொடுக்கணுமே தவிர மக்களை கொல்லக்கூடாது ஒன்று. ஆனால் உண்மையில் அவர் சொன்னாரான்னு கேட்டால் அவரும் அது மாதிரி சொல்லலை. இது அவர் மீது இட்டுக்கட்டி பொய்யாக சங் பரிவார சிந்தனையுடையவர்கள் பரப்பி விட்டிருக்கிற செய்திகளில் ஒன்று அப்படின்னு தான் அதனுடைய உண்மை நிலை.